ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஸோ unit 8 ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் நடந்த கிளர்ச்சிகள் வந்து அதை வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதில் வந்து என்ன கிளர்ச்சி வந்து பார்க்க போகிறோம்னா, ஸோ மருது சகோதரர்கள் கிளர்ச்சி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து வேலுநாச்சியார் வந்து நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ வீடியோ பார்க்காதவங்க வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம மருது சகோதரர்கள், ஓகேங்களா. ஸோ அதை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதற்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இது வந்து நான் டோட்டலாக இந்த மேப்பை வச்சு தான் நம்ம வந்து டோட்டலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். ஸோ இதற்கான பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா, இது கீழே வந்து டோட்டலாக என்னென்ன முக்கியமான பாயிண்ட்னு சொல்லிட்டு நம்ம அதை எடுத்து முக்கியமான மட்டும் அண்டர்லைன் பண்ணி நம்ம வந்து கீழே வந்து பிடிஎஃபாக கொடுத்துட்றோம். வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ நாம் இப்போ நம்ம எப்படி படிக்க போகிறோம்னா, டோட்டலாக அந்த மேப்பை வச்சு என்னென்ன எங்கெங்கே போகிறாங்க, எங்கெங்கே வராங்க, கடைசியில் என்ன நடக்குது, ஓகேங்களா. ஸோ அது மாதிரி வந்து டோட்டலாக வந்து நம்ம இந்த மேப்பை வச்சு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, ஸோ மருது சகோதரர் கிளர்ச்சி, ஓகேங்களா. ஸோ மருது சகோதரர் கிளர்ச்சி வந்து நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம வேலுநாச்சியாரோட அந்த கதையை வந்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம், ஓகேங்களா. ஸோ அதனுடைய கண்டினியூட்டி தான் இது, ஓகேங்களா. ஸோ இப்போ வேலுநாச்சியாரோட கதை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ வேலுநாச்சியார் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ராமநாதபுரத்தில் செல்லமுத்து சேதுபதி மற்றும் சக்தி முத்தாதாளுக்கு மகளாக பிறந்து, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 1730 பிறப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவடுகநாதரை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல வாழ்ந்துட்டு வரும்போது, ஸோ அவருக்கு ஒரு பெண் மகளை வந்து பெற்றெடுத்து, ஓகேங்களா. அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வெள்ளச்சி நாச்சியார், அவங்கள வந்து பெற்றெடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 1772 வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ ஆங்கிலேய படைகள் வந்து இந்த சிவகங்கை மீது தாக்கி இந்த காளையார் கோயில் வந்து கைப்பற்றி இருப்பாங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ திண்டுக்கல் இருக்கிற கோபால நாயக்கரிடம் வந்து ஒரு 8 ஆண்டுகள் வந்து அடைக்கலமாக இருந்துட்டு அவங்கக்கிட்டேருந்து ஒரு படைப்பிரிவு, ஓகேங்களா, ஹைதர் அலிகிட்டையும் கோபால நாயக்கர்கிட்டையும் ஒரு படைப்பிரிவு வாங்கிட்டு மறுபடியும் வந்து 1780 வந்து காளையார் கோயில் வந்து மீட்டிருப்பாங்க. ஸோ அதற்கு பின்னாடி வந்து என்ன நடக்கும்னா, ஸோ இவங்களுடைய மகளான அதாவது வெள்ளச்சி நாச்சியாரை வந்து வேங்கன் பெரிய உடைய தேவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ 1790 வந்து திருமணம் செய்து வைப்பாங்க. ஸோ திருமணம் செஞ்சு வச்சு பின்னாடி அதுக்கப்புறம் 1796 இவங்க வந்து டெத் ஆயிடுவாங்க, ஓகேங்களா. யார் வேலுநாச்சியார் வந்து டெத் ஆன பின்னாடி வேங்கன் பெரிய உடைய தேவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அரசரை வந்து மறுபடியும் பதவி ஏற்றுக்குவாங்க, ஓகேங்களா. அவருக்கு பின்னாடி, ஓகேங்களா, இவரையும் ஆங்கிலேய படைகள் வந்து தோற்கடித்து இவரையும் கொன்னுட்டு இருப்பாங்க. அதுக்கு பின்னாடி தான் யாருன்னா இவர்களிடம் படைத்தளபதியாக இருந்த வந்து யாருன்னா மருது சகோதரர்கள். மருது சகோதரர்களில் பெரிய மருது, பெரிய மருதுன்னு சொல்லப்படுகிற வெள்ளை மருது வந்து பார்த்தீங்கன்னா அரசரை வந்து ஏற்றுப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அரசரை வந்து பதவி ஏற்றுப்பாங்க. ஸோ அதற்கு பின்னாடி சின்ன மருது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய ஆலோசகரை வந்து இருப்பார், ஓகேங்களா. ஸோ இதன்படி தான் இவங்க வந்து அரசரை வந்து பதவி ஏற்றுக்கிறாங்க. யாருன்னா மருது சகோதரர்கள், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த மருது சகோதரர்களோட இந்த ஓவரால் கதை என்னன்றதை வந்து நம்ம ஒரு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்ன பாயிண்ட் வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம் பாருங்கள். அதாவது அவங்களுக்கு பின்னாடி பதவி ஏற்றுக்கிட்ட மருது சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து சிவகங்கை வந்து தலைமையிடமாக கொண்டு இவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ இவங்களை இப்போ வந்து இவங்க வந்து ஆங்கிலேய படைகள் வந்து இவங்க வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஸோ ஆங்கிலேயர்களை தோற்கடிக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்டுக்காக இவங்க வந்து தனியாக வந்து போரிட்டு அவங்கள வந்து வெற்றி கொள்ள முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு 5 பேரோட வந்து ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்துகிறாங்க. அந்த 5 பேரோட கூட்டமைப்பு தான் இது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 5 பேரோட கூட்டமைப்பு ஏற்படுத்தி என்ன பண்ணுறாங்க, கிளர்ச்சி வந்து தொடங்குறாங்க. கிளர்ச்சி வந்து தொடங்கி என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ கிளர்ச்சி வந்து தொடங்கிட்டாங்க ஒரு இடத்துல. கிளர்ச்சி தொடங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்கள வந்து பாளையக்காரர்களை வந்து அடித்து கொன்னுடுறாங்க. ஓகேங்களா? பாளையக்காரர்களை அடித்து கொன்னுடுறாங்க. ஸோ அடித்து கொன்னுட்டு இருக்கிற நேரத்தில் அதாவது பாளையங்கோட்டையில் இருக்கிற, ஓகேங்களா, ஸோ பாளையங்கோட்டையில் இருக்கிற ஜெயிலில் இருந்து அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் சகோதரர்களான ஊமைத்துரை செவத்தாயா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தப்பிச்சு போய் கமுதியில், ஓகேங்களா, ராமநாதபுரத்தில் இருக்கிற கமுதியில் வந்து தங்கிட்டு இருப்பாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சின்ன மருது இவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க இருக்கக்கூடிய பகுதியான சிறுவயலுக்கு கூட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி இவங்க கூட்டு போயிட்டு பின்னாடி ஊமைத்துரை, ஓகேங்களா, ஊமைத்துரையோட ஒரு கொஞ்சம் படை வீரர்களை அனுப்பி 1801 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றுறாங்க. ஓகேங்களா? பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து யார், ஊமைத்துரை செவத்தாயை வந்து கைப்பற்றும் போது அதுக்கப்புறம் இந்த இடத்துல, ஓகேங்களா, ஸோ ஆங்கிலேய படைகளான காலின் மெக்காலே, ஓகேங்களா, காலின் மெக்காலேன்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்களை வந்து மறுபடியும் அடிச்சு பிடிச்சிட்டு இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து இவங்க வந்து தரைமட்டமாக்கிறாரு. யார், காலின் மெக்காலே வந்து தரைமட்டமாக்கிறாரு. இவங்க வந்து மறுபடியும் யார், ஊமைத்துரை செவத்தாயாவும் மறுபடியும் சிறுவயலுக்கே போய் அவங்கக்கிட்ட இருக்கிறாங்க. அப்போ ஆங்கிலேய படைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இவங்க ஊமைத்துரை செவத்தாயா எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மருது சகோதரர்கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை வச்ச பின்னாடி அவர் வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. யார், மருது சகோதரர்களான பெரிய மருது சின்ன மருது வந்து அதை வந்து ஏற்றுக்கலாம். ஸோ இதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆங்கிலேய படைகள் வந்து பார்த்திங்கன்னா இவங்க மீது போர் தொடுக்கிறாங்க. அது யாருடைய தலைமையில் வராங்கன்னா கர்னல், ஓகே, அக்னியூ மற்றும் கர்னல் இன்னஸ் தலைமையில் இவங்க வந்து படையெடுத்து வராங்க. யார் மீதுனா மருது சகோதரர்கள் மீது. ஸோ இதன்படி வந்து பார்த்திங்கன்னா படைகள் வந்து நல்ல வலுவான படைகளை வந்து ஆங்கிலேயர்களும் உருவாக்குறாங்க. ஸோ மருது சகோதரர்களும் வலுவான படைகளை வந்து உருவாக்கி கடைசியில் வந்து சண்டை போடுறாங்க. சண்டை போடுறதுல யார் வெற்றி பெறுறாங்கன்னா ஆங்கிலேயர் தான் வெற்றி பெறுறாங்க. ஆங்கிலேயர் வெற்றி பெற்ற பின்னாடி சிவகங்கை வந்து ஆங்கிலேய அரசோடு வந்து இணைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க 2 பேரையும் ஊமைத்துரை செவத்தையாவையும் இவங்க 2 பேரையும் தூக்கில் போட்டு அந்த பகுதியில் பாளையக்காரர் முறையை வந்து முடிவடைச்சிட்டு இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஜமீன்தாரி முறையை வந்து மீண்டும் வந்து அமல்படுத்தியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து தென்னிந்திய புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்னென்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த மருது சகோதரர்களோட டோட்டல் கதை. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம கதைக்குள்ளே யார் யார் என்னென்ன கேரக்டர், ஓகேங்களா, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பெரிய மருது சின்ன மருது. ஓகேங்களா? ஸோ பெரிய மருது சின்ன மருது தான். அதாவது பெரிய மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசராக வந்து பதவியேற்றுப்பார். ஓகேங்களா? பெரிய மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசராக வந்து பதவியேற்றுப்பார். ஸோ சின்ன மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவருடைய ஆலோசகராக இருப்பார். ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு பார்க்க போனோம்னா, ஓகேங்களா, ஸோ மூக்கையா, இவங்களுடைய அப்பா அம்மா யாருன்னா மூக்கையா பழனியப்பன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாத்தாள். ஓகேங்களா? ஸோ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா மூக்கையா பழனியப்பன், அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாத்தாள். ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு மகனாக பிறக்கிறவர் தான் யாருன்னா ஸோ பெரிய மருது, சின்ன மருது. பெரிய மருதுக்கு பேர் என்னென்னா வெள்ளை மருது. சின்ன மருதுக்கு பேர் என்னென்னா, சின்ன மருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 3 பேர் வந்து சொல்ல வராங்க. பெரிய மருதுனா ஸோ வெள்ளை மருது மட்டும்தான். ஓகேங்களா? சின்ன மருது வந்து பார்த்தீங்கன்னா மருது பாண்டியன். ஓகேங்களா? சிவகங்கை சிங்கம் மற்றும் தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன். ஓகேங்களா? தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன். ஓகேங்களா? ஸோ இந்த சின்ன மருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு 3 பேரை வந்து சொல்கிறாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ இவங்களுக்கு யார் யார் அப்பா அம்மா யாருன்னா மூக்கையா பழனியப்பன், அம்மா வந்து பார்த்தீங்கன்னா பொன்னாத்தா. இவங்களுக்கு பேர் வந்து பார்த்தாச்சு. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்மளுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க. இப்போ கேட்ட மாடல் கொஸ்டின் பேப்பரில், குரூப் 2 கொஸ்டின் பேப்பரில் கூட நம்மளுக்கு வந்து பெரிய மருது. ஓகேங்களா? ஸோ வெள்ளை மருது என்ன அழைக்கப்படுவர் யாருன்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வெள்ளை மருது தான். சாரி, பெரிய மருது. சின்ன மருதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 3 பேர். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மருது பாண்டியன், சிவகங்கை சிங்கம், தென்னிந்திய புரட்சியின் கதாநாயகன். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 3 பேரால் இவங்க வந்து அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதற்கு பின்னாடி ஓகேங்களா, ஸோ இவங்க வந்து அரசர் ஆகிட்டாங்க. யார் அரசர்னா இவர் பெரிய மருது வந்து அரசர். ஆலோசகர் யாருன்னா சின்ன மருது வந்து ஆலோசகர். ஓகேங்களா? ஸோ இப்போ இவங்க வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக ஒரு கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்தணும். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கூட்டமைப்பில் யார் யார் வந்து சேர்றாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க யாருன்னா மருது பாண்டியர்கள் ஒருத்தர். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டிலேருந்து மொத்தம் 3 பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கேரளாவிலேருந்து ஒருத்தரும், கர்நாடகாவிலேருந்து ஒருத்தரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பிரித்து பிரித்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக மைண்டில் உட்காரும். ஓகேங்களா? ஸோ அப்போ தமிழ்நாட்டில் சிவகங்கையிலேருந்து வந்துட்டிங்கன்னா ஸோ மருது பாண்டியர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திண்டுக்கல்லில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க கோபால நாயக்கர், 2 பேர் ஆச்சுங்களா. ஸோ அதே மாதிரி திருநெல்வேலியில் நாகலாபுரம் மன்னர். ஓகேங்களா? ஸோ இவங்க 3 பேரும் தமிழ்நாட்டிலேருந்து இந்த கூட்டமைப்பில் வந்து சேர்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேரளாவில் யார் இருக்காங்கன்னா ஸோ கேரளாவில் கேரளா வர்மா. ஓகேங்களா? ஸோ மலபாரில் கேரளா வர்மான்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து இந்த கூட்டமைப்பில் வந்து சேர்றாங்க. அடுத்தது மைசூரில் வந்து யார் வராங்கன்னா ஸோ கிருஷ்ணப்பா துண்டாஜி. ஓகேங்களா? ஓகேங்களா? மைசூரில் யாருன்னா கிருஷ்ணப்பாவும் துண்டாஜி வந்து இந்த படைப்பிரிவில் வந்து சேர்றாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த படைப்பிரிவில் வந்து சேர்ந்த பின்னாடி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு மீட்டிங் வந்து போடுறாங்க. ஓகேங்களா? அதாவது 1800ல். ஓகேங்களா? அதாவது இவங்கெல்லாம் இந்த படைப்பிரிவில் வந்து இந்த கூட்டமைப்பில் வந்து நான் சேர்றேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு அதாவது ஒரு மீட்டிங் வச்சு. ஓகேங்களா? ஸோ 1880 1800ல் ஸோ ஏப்ரல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திண்டுக்கல்ல இருக்கிற விருபாட்சியில். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கிற திண்டுக்கல்லில் இருக்கிற விருபாட்சியில் வந்து ஒரு கூட்டம் வந்து போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ விருபாட்சியில் கூட்டம் போட்டு ஒரு வலிமையான கூட்டமைப்பு வந்து உருவாக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ எங்கே கூட்டம் போடுறாங்க? விருபாட்சியில் கூட்டம் போடுறாங்க. விருபாட்சியில் கூட்டம் போட்டு ஒரு வலிமையான கூட்டமைப்பு வந்து உருவாக்குறாங்க. ஸோ கூட்டமைப்பை உருவாக்கிட்டு என்ன பண்ணணும்? அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஆங்கிலேயர் வந்து நம்ம தாக்கணும். ஓகேங்களா? ஸோ அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா கோயமுத்தூரில். ஓகேங்களா? கோயமுத்தூரில் ஸோ கோயமுத்தூரில் ஜூன், ஓகேங்களா? ஸோ ஜூன் 1800 வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? ஸோ கிளர்ச்சியாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா கிளர்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கிளர்ச்சி ஸ்டார்ட் பண்ணது தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேய படைகள், ஓகேங்களா? ஸோ ஆங்கிலேய படைகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இந்த வெளியில் இருக்கிற, ஓகேங்களா, அதாவது மைசூரில் இருக்கிற கிருஷ்ணப்பா துண்டாஜி, ஓகேங்களா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலபாரில் இருக்கிற கேரளா வர்மன் மீது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஆங்கிலேய படைகள் வந்து போர் வந்து நாங்கள் வந்து உங்கள் மீது வந்து போர் தொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ போர் அறிவிப்பு அது வந்து யார் கூடனா கிருஷ்ணப்பா துண்டாஜி மற்றும் கேரளவர்மன் மீது போர் அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மீது ஆங்கிலேய படைகள் வந்து போர் அறிவிக்கிறாங்க. ஸோ அதன்படி அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, கிளர்ச்சியாளர்கள் வந்து நேரத்தில் சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அந்த கிளர்ச்சியாளர்கள் வந்து எங்கெங்கே சொல்லிட்டு அடக்குறாங்கன்னா ஆங்கிலேய படைகள், அதாவது கோயமுத்தூரில், ஓகேங்களா? ஸோ கோயமுத்தூர், ஓகேங்களா? ஸோ நாமக்கல்ல இருக்கிற சத்தியமங்கலம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தாராபுரம், ஓகேங்களா? அதாவது கோயமுத்தூர், சத்தியமங்கலம், ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தாராபுரம், ஓகேங்களா? ஸோ இந்த தாராபுரம் இந்த மூணு பகுதியிலையும் கிளர்ச்சியாளர்கள் வந்து அடக்கப்பட்டு ஆங்கிலேயர்களால் கொல்லப்படுகிறார்கள், ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன கதை வந்து நடக்குதுன்னா, ஸோ இப்போ இந்த இடத்துல இவங்க வந்து கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிற நேரத்தில், ஓகேங்களா? ஸோ இப்போ கிளர்ச்சியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இந்த கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து, ஓகேங்களா, திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து ஊமைத்துரையும் செவத்தையாவும், ஓகேங்களா, கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைத்துரையும் செவத்தையாவும் என்ன பண்ணுறாங்கன்னா தப்பிச்சு எங்கள் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பிச்சு, அதாவது இங்கே, ஓகேங்களா? ஸோ எங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கிற கமுதியில் வந்து, ஓகேங்களா, இங்கே வந்து தங்கிட்டு இருக்காங்க. எங்கே திருநெல்வேலியில் இருக்கிற பாளையங்கோட்டை ஜெயிலிருந்து தப்பிச்சு கமுதியில் இருக்கிற ராமநாதபுரத்தில் இருக்கிற கமுதியில் வந்து தங்கிட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சின்ன மருது, ஓகேங்களா, ஸோ இங்கே இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட சின்ன மருது இவங்களை கூட்டிகிட்டு போய் அவங்க இருக்கிற இடமான சிவகங்கையில் சிறுவயல் என்ற இடத்துல இவங்களை வந்து பத்திரப்படுத்துகிறாரு. யாரை? ஊமைத்துரையும் செவத்தையாவும். யார் பத்திரப்படுத்துறான்னு கேட்டாங்கன்னா சின்ன மருது வந்து தான் கூப்பிட்டு போகிறார். எங்கேருந்து கூப்பிட்டு போகிறான்னு கேட்டால் கமுதியிலிருந்து கூப்பிட்டு போகிறார், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துலேருந்து கூப்பிட்டு போயிட்டார், ஓகேங்களா? ஸோ கூப்பிட்டு போயிட்ட பின்னாடி இவங்க தலைமையில் வந்து ஒரு படையை வந்து அனுப்புகிறாங்க. யாருன்னா, அதாவது மருது சகோதரர் வந்து பார்த்தீங்கன்னா ஊமைத்துரையோட தலைமையில் ஸோ 1801, ஓகேங்களா, 1801 பிப்ரவரியில் ஊமைத்துரை தலைமையில், ஓகேங்களா, ஸோ ஊமைத்துரை தலைமையில் ஒரு 200 பேரை வந்து அனுப்புகிறாரு, ஓகேங்களா? ஸோ 200 பேர் அனுப்பி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மதுரை ராமநாதபுரத்தில் இருக்கிறவங்க, ஓகேங்களா, ஸோ இங்கேருந்து ஒரு 200 பேரோட கூப்பிட்டு வராங்க. யாருன்னா ஊமைத்துரை தலைமையில் ஒரு 200 பேர் கூப்பிட்டு வராங்க. இந்த ராமநாதபுரத்தில் இருக்கிற மீதி, ஓகேங்களா, மீதி இருக்கிற படை வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 பேர், ஓகேங்களா, ஒரு 3000 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட ஜாயின் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவங்க ஜாயின் பண்ணிவிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது தூத்துக்குடியில் இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றுறாரு. யார் கைப்பற்றுறாங்கன்னா ஊமைத்துரை வந்து கைப்பற்றுறாரு, புரியுதுங்களா? ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவங்க வந்து இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு ஆங்கிலேயர் கம்முன்னு இருப்பாங்களா? ஸோ அவங்க கம்முன்னு இல்லாமல் அவங்களும் அதாவது காலின் மெக்காலே தலைமையில் ஒரு படைப்பிரிவை வந்து அனுப்புகிறாங்க. எங்கன்னா தூத்துக்குடியில் இருக்க பாஞ்சாலங்குறிச்சிக்கு அனுப்புகிறாங்க. அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த பாஞ்சாலங்குறிச்சியை வந்து அவர் வந்து கைப்பற்றி, ஓகேங்களா, பாஞ்சாலங்குறிச்சி இதை வந்து கைப்பற்றி அந்த கோட்டையை வந்து தரைமட்டம் ஆக்கிடுறாரு. யாருன்னா காலின் மெக்காலே. ஓகேங்களா, காலின் மெக்காலே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இடித்து தரைமட்டம் ஆக்கிடுறாரு. இவங்க போய் யார், அதாவது ஊமைத்துரை செவத்தையாவும் மறுபடியும் இங்கே மருது சகோதரர் இருக்கிற அந்த சிறுவயல்லே போய் இவங்க வந்து தங்கிடுறாங்க. ஓகேங்களா. ஸோ இவங்களை வந்து ஒப்படைக்கும்படி, ஓகேங்களா, ஆங்கிலேய அரசிடம் ஒப்படைக்கும்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆங்கிலேய அரசு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் ஸோ இவங்க வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. யார், மருது சகோதரர் வந்து நாங்கள்லாம் ஒப்படைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தட்டி கழிக்க, ஸோ அந்த இடத்துல தான் ரெண்டு பேருக்கும் பெரிய போர் வந்து நடைபெறுது. ஓகேங்களா. ஸோ அதன் பிறகு வந்து என்ன நடக்குதுன்னா, ஸோ கர்னல் அக்னியும் தலைமையில் மற்றும் கர்னல் இன்னல் தலைமையில், ஓகேங்களா, சாரி அக்னியும் மற்றும் இன்னல் தலைமையில், ஓகேங்களா. ஸோ இன்னல் தலைமையில் போர்கள் வந்து, அதாவது அவங்க வந்து அவங்களுடைய தலைமையில் வந்து போர் தொடுக்க வராங்க. ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றதை நம்ம அப்படியே பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம என்னென்ன பார்த்தோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரீகால் பார்த்தலாம் பாருங்கள். அதாவது வேலுநாச்சியார், ஓகேங்களா. ஸோ வேலுநாச்சியார் இருந்த பிறகு வேங்கன் பெரிய உடையத்தேவர் வந்து ஆட்சி பதவி ஏற்றுக்கிறாரு. பதவி ஏற்றுக்கு பின்னாடி அவரும் ஆங்கிலேயர்களை கொல்லப்படுகிறாரு. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மருது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அரசராக பதவி ஏற்றுக்கிறாரு. சின்ன மருது வந்து அவருடைய ஆலோசகராக பதவி ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களுடைய அப்பா அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா மூக்கையா பழனியப்பன் மற்றும் பொன்னாத்தாள். ஓகேங்களா. ஸோ இவங்களுடைய அப்பா அம்மா மூக்கையா பழனியப்பன், பொன்னாத்தாள். ஸோ அதற்கு பின்னாடி இங்கே என்ன நடக்குதுன்னா, ஸோ ஆங்கிலேயரை தோற்கடிக்க ஒரு வலிமையான கூட்டமைப்பை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஒரு 5 பேரோட கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்துகிறாங்க. ஸோ இந்த கூட்டமைப்பு வந்து ஏற்படுத்திட்டு இவங்களை வந்து கிளர்ச்சியில் வந்து ஈடுபட வைக்கிறாங்க. கிளர்ச்சியில் வந்து 1800ல் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளர்ச்சி வந்து தொடங்குது ஜூன் மாதம். ஸோ இந்த ஜூன் மாதம் தொடங்குறதுனால ஆங்கிலேயர் படைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணப்பா துண்டாஜி மற்றும் கேரளவர்மா மலபாரோட கேரளவர்மா மீது வந்து படை வந்து அதாவது போரை வந்து அறிவிக்கிறாங்க. போர் அறிவித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற அந்த கோயம்புத்தூர் சத்தியமங்கலம் இருக்கிற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியாளர்கள் வந்து அடக்கிட்டு இருக்காங்க. ஸோ அடக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இங்கே இருக்கிற பாளையங்கோட்டை ஜெயிலில் இருக்கிற ஊமைத்துரை செவத்தை தப்பிச்சு கமுதிக்கு போகிறாங்க. கமுதியில் போய் இருந்து தெரிஞ்சுக்கிட்ட சின்ன மருது அங்கேருந்து சிறுவயலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஓகேங்களா. சிறுவயலுக்கு கூட்டு போன உடனே ஊமைத்துரையோட தலைமையில் ஒரு படையை அனுப்பி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்ற சொல்கிறாங்க. அவங்களும் போய் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஆங்கிலேயர் காலின் மெக்காலே தலைமையில் ஒரு படைப்பிரிவு அனுப்பி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து கைப்பற்றி பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை வந்து தரைமட்டம் ஆக்கிடுறாங்க. மறுபடியும் இங்கே இருக்கிற ஊமைத்துரை செவத்தையாவும் மருது சகோதரர்கிட்டே போயிடுறாங்க. மருது சகோதரர்கிட்ட போன பின்னாடி இவங்களை வந்து ஒப்படைக்கும்படி ஆங்கிலேய அரசு கேட்குது. ஆனால் இவங்க ஒப்படைக்கிறதுல ஒப்படைக்கிறதுக்கு அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஸோ இவங்க மீது வந்து போர் தொடுக்கிறாங்க. அது 2 பேரோட தலைமையில் வருது. அது யாருன்னா கர்னல் அக்னியும் மற்றும் கர்னல் இன்னஸ். ஓகேங்களா. கர்னல் அக்னியும் மற்றும் இன்னஸ் தலைமையில் வந்து போரை வந்து தொடுக்கிறாங்க. போரை தொடுத்து இவங்க வந்து ஒரு படைப்பிரிவை உருவாக்குறாங்க. மருது சகோதரர்கள் வந்து படைப்பிரிவை உருவாக்குறாங்க. 2 பேரும் வந்து சண்டை போடுறாங்க. ஓகேங்களா. ஸோ இப்போ அதாவது ஸோ இது இப்போ இவங்க, ஓகேங்களா, இவங்க வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேய படைகள், ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸோ அக்னியும் மற்றும் இவங்க யார், இன்னஸ், ஓகேங்களா. ஸோ இன்னஸ் தலைமையில் ஒரு படைப்பிரிவை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வந்து ஜாயின் பண்ணுறது யார் யாருன்னா, ஓகேங்களா, ஸோ இலங்கை, ஓகேங்களா, ஸோ இலங்கை, வங்காளம் மற்றும் மலேசியா, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி 3 இடத்துல இருக்கிற, ஸோ இந்த 3 இடத்துலையும் ஆங்கிலேய படைகளோட படைப்பிரிவு வந்து இருக்குது. ஸோ இந்த 3 படைப்பிரிவையும் இவங்களோட வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க, ஓகேங்களா. ஸோ இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேருந்து யார் யார் ஜாயின் பண்ணாங்கன்னா, ஓகேங்களா, ஸோ அதாவது தஞ்சாவூர், ஓகேங்களா, ஸோ தஞ்சாவூர், ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எட்டயபுரம், ஓகேங்களா. ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல கேட்பாங்க. ஸோ யார் யார் எந்தெந்த படைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ தமிழ்நாட்டிலிருந்து இந்த ஆங்கிலேய படைகளோட வந்து சேர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கலாம், ஓகேங்களா. அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புதுக்கோட்டை மற்றும் தஞ்சாவூர் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எட்டயபுரம், ஓகேங்களா. ஸோ இவங்க வந்து தமிழ்நாட்டிலேருந்து சேர்றாங்க. அதே மாதிரி இலங்கை, வங்காளம், மலேசியா, ஸோ இந்த 3 பகுதியிலிருந்து ஸோ ஆங்கிலேயருக்கான படைப்பிரிவு வந்து சேருது, ஓகேங்களா. ஸோ அதே நேரத்தில் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, யார் மருது சகோதரர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா 1801 நாங்கள் வந்து நாட்டோட சுதந்திரத்தை வந்து அறிவிக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிக்கை வந்து வெளியிடுறாங்க, ஓகேங்களா. இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின், ஓகேங்களா. ஸோ இந்த இடத்துல அவங்க வந்து படைப்பிரிவை உருவாக்கிட்டு இருக்காங்க. அதே காலகட்டத்தில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிக்கை வந்து வெளியிடுறாங்க. அது வந்து 1801 திருச்சி பிரகடனம், ஓகேங்களா. நாங்கள் வந்து சுதந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிவிக்கை வந்து வெளியிடுறாங்க. அது பேர் என்னென்னா திருச்சி பிரகடனம். அப்படி வெளியிட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது இதனுடைய போஸ்ட்டை வந்து கொண்டு போய் எங்கெங்கே ஒட்டுறாங்கன்னா திருச்சியில் உள்ள நவாபின் கோட்டைகள், ஓகேங்களா, திருச்சியில் உள்ள நவாபின் கோட்டைகள் முன்னாடியும், ஓகேங்களா, ஸ்ரீரங்கம் கோயிலோட சுற்றுச்சுவர்லையும், ஓகேங்களா, ஸ்ரீரங்கம் கோயிலில் இருக்கிற சுற்றுச்சுவர்லையும், ஓகேங்களா, இவங்க வந்து ஒட்ட வச்சிடுறாங்க. யார்? மருது சகோதரர், ஓகேங்களா. ஸோ அதற்கு பின்னாடி அவங்களுடைய படைகள் வந்து தயாராகிட்டு இருக்குது. ஸோ இவங்களுடைய சின்ன மருது வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு 20,000 ஆங்கிலேயர்கள், ஓகேங்களா, ஒரு 20,000 ஆங்கிலேயர்கள் வந்து அவங்களுக்கு எதிராக வந்து ஒன்று திரட்டுறார், ஓகேங்களா. அப்படி ஒன்று திரட்டி கடைசியில் என்ன நடக்குதுன்னா, ஸோ இப்போ அவங்களுடைய படைகள் நம்ம யாராருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தாச்சு. இலங்கை, வங்காளம், ஓகேங்களா, மலேசியா ப்ளஸ் அக்னியூ ப்ளஸ் மற்றும் இன்னஸ், ஓகேங்களா. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சை, புதுக்கோட்டை, எட்டயபுரம். ஸோ இதுதான் அவங்களுடைய படைகள். இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ சின்ன மருது, பெரிய மருது, ஓகேங்களா, சின்ன மருது, பெரிய மருது, ஊமைத்துரை, செவத்தையா, ஓகேங்களா. அது இல்லாமல் ஒரு 20,000 பேர், ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த ரெண்டு படைகளும் வந்து மோதிக்குது, ஓகேங்களா. இதை எப்போ வந்து மோதிக்கிறாங்கன்னா ஓகேங்களா? ஸோ 1801 மே 29 ஓகேங்களா? ஸோ தஞ்சாவூர் திருச்சி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிளர்ச்சியாளர் வந்து தாக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த தாக்கிட்டு இருக்க நேரத்தில் ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து அடக்கிட்டே இருக்காங்க. யாருன்னா ஆங்கிலேய படைகள். ஓகேங்களா? ஸோ 1801 மே 29 தஞ்சாவூர் திருச்சி பகுதியில், ஓகேங்களா, தஞ்சாவூர் திருச்சி பகுதியில் வந்து கிளர்ச்சியாளர்களை வந்து ஆங்கிலேயர்கள் கிளர்ச்சியாளர்கள் தாக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து ஆங்கிலேயர் வந்து ஒடுக்கிட்டே வராங்க. ஸோ மீதி இருக்கிற கிளர்ச்சியாளர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகேங்களா, மீதி இருக்கிற கிளர்ச்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ பிரான்மலை, ஓகேங்களா, பிரான்மலை மற்றும் காளையார் கோவில். ஓகேங்களா? ஸோ இந்த காளையார் கோவிலில் ஸோ அங்கே தான் அடக்கின பின்னாடி அப்படியே அவங்க வந்து தப்பிச்சு வந்து இந்த இடத்துல வராங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல வந்தும் அவங்க வந்து மறுபடியும் தோற்கடிக்கப்படுகிறாங்க. யாருன்னா கிளர்ச்சியாளர்கள். ஓகேங்களா? மருது சகோதரர் அவங்களோட கிளர்ச்சியாளர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல வந்து தோற்கடிக்கப்படுகிறாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிக்கப்பட்டதுனால ஸோ 1801 ஓகேங்களா, ஸோ டோட்டலாகவே அந்த போர் வந்து என்னதுன்னா தோல்வியில் தான் முடிவடையுது. 1801 ஓகேங்களா, சிவகங்கை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேய அரசோட இணைக்கப்படுகிறது. ஓகேங்களா? சிவகங்கை வந்து இப்போ ஆங்கிலேய அரசோட இணைக்கப்பட்டாச்சு. ஸோ இப்போ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த இடத்துல போர்கள் வந்து நடந்துகிட்டு இருக்க நேரத்தில் இவங்க கிளர்ச்சியாளர் வந்து தாக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மருது சகோதரர்கள் மாத்திரம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது சிவகங்கையில் இருக்கிற சிங்கம்புணரி காட்டில் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிஞ்சிக்கிறாங்க. ஓகேங்களா? சிவகங்கையில் இருக்கிற சிங்கம்புணரி காட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ இவங்களை வந்து ஆங்கிலேயரிடம் போட்டு கொடுத்தது வந்து யாருன்னா ஸோ புதுக்கோட்டை அரசர். ஓகேங்களா? புதுக்கோட்டை அரசர் தான் இவங்க வந்து இங்கே வந்து ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு வந்து பிடிச்சி வராங்க. யாருன்னா மருது சகோதரர்களாம் பெரிய மருதையும் சின்ன மருதையும் பிடிச்சி, அதாவது 1801 ஓகேங்களா, 1801 அக்டோபர் 24 ஓகேங்களா, ராமநாதபுரத்தில் உள்ள திருப்பத்தூர் கோட்டையில், ஓகேங்களா, திருப்பத்தூர் கோட்டையில் இவங்களை வந்து தூக்கிலிடுறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இவங்க தான், ஸோ இவங்கள தான் தூக்கிலிடுறாங்க. இவங்க வந்து எங்கே போய் ஒளிஞ்சிக்கிறாங்கன்னா சிங்கம்புணரி காட்டை வந்து ஒளிஞ்சிக்கிட்டுறாங்க. அந்த காட்டி கொடுக்குறது யாருன்னா இவர் புதுக்கோட்டை அரசர். ஸோ புதுக்கோட்டை அரசர் வந்து காட்டி கொடுத்ததுனால இவங்க வந்து இவங்களை பிடிச்சிட்டு வந்து 1801 அக்டோபர் 24 ராமநாதபுரத்தில் உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் வந்து மருது சகோதரர்களை வந்து தூக்கிலிடப்படுகிறாங்க. ஸோ அதற்கு பின்னாடி இன்னும் ரெண்டு பேர் பேலன்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அது யாருன்னா ஊமைத்துறையும் செவத்தையாவும். ஓகேங்களா? ஊமைத்துறையும் செவத்தையும் எங்கன்னா ஸோ வத்தலகுண்டில் வந்து பிடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் வந்து, ஓகேங்களா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் வந்து பிடிப்பட்ட ஊமைத்துறையும் செவத்தையாவும் கொண்டு வந்து 1801 ஓகேங்களா, 1801 நவம்பர் 16 ஓகேங்களா, ஸோ நவம்பர் 16 தூத்துக்குடியில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சி, ஓகேங்களா, தூத்துக்குடியில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியில் வந்து தூக்கிலிடுறாங்க. யார் யாருன்னா ஊமைத்துறையும் செவத்தையும். நமக்கு இந்த டேட்டு தான் நமக்கு முக்கியமானது, 1801 நவம்பர் 16. ஸோ எங்கே பிடிபடுறாங்கன்னா வத்தலக்குண்டில் பிடிபடுறாங்க. வத்தலக்குண்டு எங்கே இருக்குன்னா ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வந்து எங்கே வந்து தூக்கிலிடுறாங்கன்னா அதாவது தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சியில் தூக்கிலிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் தூக்கிலிட்டாச்சு. அதற்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 73 கிளர்ச்சியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 73 கிளர்ச்சியாளர் வந்து மலேசியாவுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவின் பினாங்கிற்கு அனுப்பி விடப்படுகின்றாங்க. ஸோ அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா வேல்ஸ், ஓகேங்களா, வேல்ஸ் இளவரசர் தீவு என அழைக்கப்படுகிறது. வேல்ஸ் இளவரசர் தீவு என அழைக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இவங்க 2 பேரையும் போருக்கு முக்கியமான காரணமான இந்த 4 பேரையும் தூக்கிலிட்டாங்க. 73 கிளர்ச்சியாளர்களை பிடிச்சிட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மலேசியா தீவுக்கு வந்து அனுப்பி விடுறாங்க. அந்த தீவு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாளில் எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா வேல்ஸ் இளவரசர் தீவு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதன்படி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜூலை 31, ஓகேங்களா, ஜூலை 31 1801 ஓகேங்களா, செய்து கொள்ள கர்நாடகா உடன்படிக்கையின்படியும் பார்த்தீங்கன்னா கர்நாடகா உடன்படிக்கையின்படி ஸோ தமிழ்நாட்டின் மீது வந்து ஆங்கிலேயர் வந்து நேரடியாக வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேங்களா? பாளையக்காரர் முறை வந்து தோற்றுவிக்கப்படுகிறது, ஜமீன்தாரி முறை உருவாக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இது கதை. ஓகேங்களா? ஸோ இப்போ இது நாம் அந்த படைப்பிரிவிலேருந்து இன்னொரு டைம் நம்ம பார்த்துடலாம் பாருங்கள். அதாவது இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸோ கர்னல் அக்னியும் மற்றும் கர்னல் இன்னல் தலைமையில் வந்து படைப்பிரிவு உருவாக்குறாங்க. அது இல்லாமல் வங்காளம் மற்றும் சிலோன் மற்றும் மலேசியா, ஸோ இந்த 3 படைப்பிரிவும் உருவாக்குறாங்க. அதே மாதிரி இங்கே மருது சகோதரர்கள் ஊமைத்துரை செவத்தையா 20,000 பேரோட ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ 2 பேரும் போர் நடக்குது. அது எப்போ நடக்குதுன்னா 1801 நடக்குது. மே 29 வந்து மறுபடியும் சண்டை போடுறாங்க. சண்டை போட்டு என்ன நடக்குதுன்னா ஸோ கிளர்ச்சியாளர்கள் எல்லாமே தாக்கப்படுறாங்க. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட இவங்க 2 பேரும் ஊமைத்துரையும் சாரி மருது சகோதரர் 2 பேர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கம்புணரி காட்டில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. இதை போட்டு கொடுத்தது யாருன்னா புதுக்கோட்டை அரசர். இந்த இதை கண்டுபிடிச்ச மாதிரி இவங்க 2 பேரையும் கொண்டு வந்து எங்கே தூக்கிலிடுறாங்கன்னா ராமநாதபுரத்தில் இருக்கிற திருப்பத்தூர் கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ 1801 அக்டோபர் 24 தூக்கிலிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அக்டோபர் 24 தூக்கிலிடுறாங்க. அதே மாதிரி இன்னும் 2 பேர் இருக்காங்க, ஊமைத்துரை செவத்தையாவும். அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஸோ திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டில் வந்து பிடிபட்டு அவங்கள கூட்டு வந்து பார்த்து எங்கன்னா அதாவது தூத்துக்குடியில் இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சியில் 1801 ஓகேங்களா நவம்பர் 16 வந்து தூக்கிலிடுறாங்க. இதன்படி ஊமைத்துரை செவத்தையாவும் செத்து போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற ஒரு 73 கிளர்ச்சியாளர்கள் வந்து அதாவது மலேயாவின் பினாங்கிற்கு வந்து அனுப்பிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன அழைக்கப்படுதுன்னா வேல்ஸ் இளவரசர் தீவுன்னு சொல்லிட்டு பின்னாளில் வந்து அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஜூலை 31 1801 செய்து கொள்ள உடன்படிக்கையின்படி வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஆங்கிலேய அரசு இணைக்கப்பட்டு பாளையக்காரர் முறை வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. அதாவது பாளையக்காரர் முறை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒடுக்கப்படுகிறது, ஜமீன்தாரி முறை வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் இது வந்து போர். இந்த போர் வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா இரண்டாவது, அதாவது பிரிட்டிஷார் என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர். ஓகேங்களா? இரண்டாவது பாளையக்காரர் போர்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம இதில் வந்து பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா தென்னிந்திய புரட்சி. ஓகேங்களா? தென்னிந்திய புரட்சி மருது சகோதரர்கள் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்ல வராங்க. ஓகேங்களா? தென்னிந்திய புரட்சி மருது சகோதரர்கள் கழகம். ஓகேங்களா? ஆங்கிலேயர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இரண்டாவது பாளையக்காரர் போர் என்று குறிப்பிடுறாங்க இந்த போரை. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் மருது சகோதரர் வரலாறு. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வேறு ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம். Thank you.